வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்களாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வேஷம் போட தெரிந்தவனுக்கு ரோசம் இருக்காது, உறவுகள் இருக்கும். வேஷம் போட தெரியாத உங்களை மாதிரியானோருக்கு ரோசம் இருக்கும், ஆனால் உறவுகள் இருக்காது. புது நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காம subscribe பண்ணிக்கோங்க நண்பர்களே. வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் பேசினால்தான் பேசுவேன் எனும் உறவுகளுக்கு தேவையில்லை, உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் கொஞ்ச நேரம் பேசவில்லை என்றால் கூட ஏன் பேசவில்லை என்று சண்டை போடும் உறவுகள் இருந்தால் அதுவே உங்களுக்கு போதும். உங்களை வேண்டாம் என்று விலக்கியவர்கள் மீண்டும் தேடி வரும்போது திரும்பி கூட பார்க்காமல் செல்லும் அளவிற்கு திமிரும் உங்களுக்கு இருக்க வேண்டும். நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல் நம்மை இவ்வளவுதான் ப புரிந்து வைத்துள்ளார்கள் என விலகி விடுவது சிறப்பான பதிலடி. காரணத்தை உருவாக்கி நம்மை வெறுக்கும் உறவுகளை விட காரணம் இல்லாமல் நம்மை நேசிக்கும் உறவுகளை மட்டும் என்றும் மறந்துவிடக்கூடாது. ஒட்டாத உறவுகள் நம்பி உடைந்து போகாதே. உண்மையாய் உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி இருக்க மாட்டார்கள். மரத்தில் பழங்கள் இருந்தால் பறவைகள் தேடி வரும். நம் கையில் பணம் இருந்தால் உறவுகள் ஓடி வரும். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் வெளியே காட்டக்கூடாது. ஏன்னா நம்ம கஷ்டத்தில் சந்தோஷப்பட நாலு பேர் இருக்காங்க. தனியாக இருக்கிறது ஒன்றும் கஷ்டமில்லை. கஷ்டம் எதுனா தனியாக இருக்கும் போதெல்லாம் நம்மளை தனியாக விட்டவங்க நினைவில் வர்றது தான். வாழ்க்கைக்கு உதவாத எதையும் குப்பையாக தூக்கி எறிய பழகுங்கள். நீ இல்லாமல் வாழவே முடியாது என்று சொல்பவர்கள் எல்லாம் நீ இருக்கும் போது இன்னொருவரோடு இன்பமாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நம் கஷ்டப்படும் போது உதவாத எந்த உறவாக இருந்தாலும் பின்னாடி அவர்கள் இஷ்டப்பட்டு உதவினாலும் அதை மனது ஏற்றுக்கொள்ளாது. உண்ண உணவில்லாமல் இருப்பதை விட யாராலும் தேடப்படாத, விருப்பப்படாத, கவனிக்கப்படாத, மறுக்கப்பட்ட ஒருவராக இருப்பது மிகப்பெரிய வறுமையாகும். ஒருவருக்கு நம்மை இப்போதெல்லாம் பிடிக்கவில்லை என்றால் பெரும்பாலும் நம்மிடம் அவருக்கான தேவைகள் முடிந்து விட்டதாக இருக்கலாம்.
பிறருக்கு தேவைப்படும் போது நல்லவர்களாக தெரியும். நாம் தான் அவர்களது தேவைகள் முடிந்தவுடன் கெட்டவர்களாகி விடுகின்றோம். ஒருவரின் சுய லாபத்திற்காக மட்டுமே நாம் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என தெரிய வரும்போது இருக்கும் மனநிலையே மிகவும் கொடியது. நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காது. நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றி எதிர்பார்க்காதே. நீ உனக்காக இரு. நீ நீயாக இரு. நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவிட யாரும் இல்லை. யாருக்கு உண்மையாக இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுபவன் நீயே. அன்பின் நிலை தடுமாறும் போதும், சூழ்நிலை நம்மை பழி கேட்கும் போதும், உறவுகள் நம்மை உதறும் போதும், பல வலி சொல்லுக்கு ஆளாகும் போதும், நம்பிக்கை அனைத்தும் இழக்கும் போதும், துரோகம் வாள் உன் இதயத்தை கிழிக்கும் போதும், பல முட்டாள்தனங்களில் மூழ்கும் போதும், பலர் கேலி செய்யும் இடத்தில் நீங்கள் சிக்கும் போதும், உங்களுக்குள் இந்த வார்த்தையை கூறிக்கொள்ளுங்கள். பட்ட காயங்கள் எதுவும் பயனின்றி போகாது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் நினைக்கிறேன் நண்பர்களே. மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். Subscribe பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.